கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும் என் இனிய வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் பணிக்கு தேர்வு அழைப்புதல் ரத்து செய்யப்பட்டுன்னு சொல்லிட்டு அஃபிஷியல் ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கடலூருக்கு, சென்னைக்கும் பாஸ் பண்ணிட்டாங்க. இது போக அனைத்து மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக இந்த அழைப்பானது ரத்து செய்த ஜிஓ பாஸ் பண்ணிட்டு வராங்க. இதை பார்த்து யாரும் பயப்பட வேணாம். இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஆல்ரெடி அப்ளை பண்ண கேண்டிடேட் என்ன பண்ணலாம்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதோட சொல்யூஷன் இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரீசெண்டான கவர்மெண்ட் கிராம உதவியாளர் பணிக்கு ஏஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 18லேருந்து 26 வயசு வரையும் தான் இருந்துச்சு. இப்போ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி 34 அது வரை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ that BC community, நம்ம ஷெட்யூல் கேஸ்ட் கம்யூனிட்டிக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க எல்லா கம்யூனிட்டிக்கும். அதன் காரணமாக ரீ பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க அதோட அஃபிஷியல் ஜிஓவை. ஏற்கனவே இன்டர்வியூ எக்ஸாம்லாம் சில டிஸ்ட்ரிக்ட் நடந்து முடிஞ்சிருச்சு. பட் அவங்களுக்குமே இது பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், அஃபிஷியல் ஜிஓ வரட்டும். அது மற்ற மாவட்டத்துக்கு எப்போ வரும்னு கரெக்டாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கூடிய சீக்கிரம் விரைவாக அனுப்பப்படும் சொல்லிட்டு ஜிஓ பாஸ் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதோட கடலூரோட ஜிஓ பார்த்தீங்கன்னா அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேர்காணல் வந்து 6/10 அன்ற எழுத்து தேர்வும், அப்புறம் வாசிப்பு தேர்வு, இந்த டிரைவிங் டெஸ்ட் இந்த மாதிரிலாம் 23/10/2025லேருந்து 30ஆம் தேதி நடக்க இருந்துச்சு. இதை ரத்து செஞ்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீ அப்ளை ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. சில பேர் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் இல்லாதனால அப்ளை பண்ணாமல் போயிருப்பீங்க. அதனால் யாரும் உங்களுக்கு இப்போ ஏஜ் ரிலாக்ஸேஷன் கூட்டியிருக்காங்க. அதனால் அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. யாரும் தப்பாக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த சான்ஸை பயன்படுத்தி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ண மறந்தவங்களும் டேட்டு முடிஞ்சுன்னு நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அவங்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அப்ளை பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா தேவையில்லை, எதுவும் கரெக்ஷன்ஸ் எதுவும் இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். மற்றபடி யாரும் புதுசாக ஆல்ரெடி அப்ளை பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்க ஜிஓலே பாஸ் பண்ணியிருக்காங்க, கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிஓ வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயும் போட்டிருக்கேன். இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா நம்ம மூலியமாக கரெக்டாக இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். வேறு எதாவது டவுட் இருந்தாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். வேறு எந்த டவுட், வேறு கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடாக எதுவும் உங்களுக்கு அப்ளை பண்ண டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். Have a nice day. Thank you.